அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் அம்மண்ணி கொழுக்கட்டை இல்லைன்னா கார கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒன்றரை டம்ளர் மாவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கங்க. மாவு எடுத்துகிட்டு சைடில் தண்ணி வந்து காய வைக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. மாவில் சால்ட், ஆயில் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம காய வச்ச தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சால்ட் எல்லா பக்கம் போய் நல்லா பிடிக்கும். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கணும். தண்ணி வந்து லைட்டாக ஊற்றி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. சூடு ஆறட்டும். இந்த இடத்துல மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, சூடு பார்த்திங்கன்னா மேலே ஆறி இருக்குது, ஆனால் அடியும் அப்படியே இருக்குதுங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் மெதுவாகவே மாவு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்ததுன்னா மேலே வரமாவு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி வடகமெல்லாம் காய வைக்கிறதுக்கு கிள்ளி கிள்ளி வைப்பாங்களா, அந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கலாங்க. கிள்ளி வச்சுட்டு இந்த ஒவ்வொரு மாவு மேலேயும் நெய் இல்லைன்னா ஆயில் ஒவ்வொரு ட்ராப்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் கையில் வந்து உருண்டை பிடிச்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கையில் இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா நாம் உருட்டிக்கலாங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து வேகும் போது விரிசல் எதுவும் வராது. இப்போ நம்மளுடைய எல்லா மாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் வாழலை வைக்கணும். வாழலை வச்சுட்டு ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, மூடி வந்து நல்லா லாக் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இந்த நரம்பு இருக்குதுங்கள, அது வந்து மூடி லாக் ஆகிற இடத்துல வந்துடுச்சுன்னா மூடி நல்லா லாக் ஆகாது. நாம் செஞ்சு வச்சுருக்கிற எல்லா மாவையும் இந்த வாழலையில் வச்சு இட்லி தட்டு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாங்க. நீங்கள் சின்ன உருண்டையாக பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நிமிஷம் போதும். நான் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிருக்கேன், அதனால் நான் பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறேன். இந்த உருண்டையெல்லாம் வந்து மெயினாக நம்ம வந்து இட்லி மாவு ஊற்றும் போது குழி இருக்குங்களா, அந்த குழியில் வர மாதிரி வச்சுருங்க. அப்போ தான் ஆவி பிடிச்சி கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நம்ம எல்லா மாவும் நல்லா வெந்துருச்சு. மாவு வந்து வெந்து கலரே நல்லா சேஞ்சஸ் ஆகிருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒன்றை வந்து நம்ம இதில் கட் பண்ணி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே மாவு கலர் நல்லா மாறி இருக்கும். மாவுடைய கலர் மாறி இருந்தாவே மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். உள்ளே வந்து அந்த ஒயிட் கலர் மாவே தெரியாதுங்க. இது வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு கறிவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துறோம்.
இது கூட சீரகம் ஒரு ஸ்பூன். இதுவும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இது பண்ணால் போதுங்க, வரமிளகாய் சேர்த்துறோம். அதுக்கப்புறம் வேர்க்கடலை, இது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து அந்த துள்ளி எடுத்து வச்சுருக்கணும். துள்ளி எடுத்துகிட்டு அந்த வேர்க்கடலை சேர்த்திக்கிறோம். சேர்த்திக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுறோம். வேர்க்கடலை இந்த மசாலாவை மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் விழுது சேர்த்து அரைக்கிறோங்க. தேங்காய் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நம்ம ரொம்ப அரைச்சோம்னா அது ஒன்றோட சேர்ந்து அப்படியே பிடிச்சிக்கும் வழுவழுன்னு. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சின்ன சின்ன கொழுக்கட்டை உருண்டைகளை இதில் சேர்க்குறோம். இந்த உருண்டைகள்லாம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணுறோம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மசாலா நிறைய வேணால் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக வேணாலும் நீங்கள் கம்மியாக சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மசாலா நம்ம அங்கங்கே குட்டு குட்டாக இருக்குங்க, கட்டி கட்டியாக. ஆனால் நம்ம வந்து கிளற கிளற மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கலரே சேஞ்சஸ் ஆயிருங்க. இப்போ பாருங்கள் எப்படி கலர் மாறுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறிடுங்க. இப்போ நம்மளுடைய கார கொழுக்கட்டை ரெடிங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.